ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி நிருசிம்ஹ கராவலம்ப ஸ்தோத்திரம் எட்டு. சம்சார விருட்சமகபீஜமனந்த கர்ம சாகாயுதம் கரணபத்ரமணங்க புஷ்பம் ஆருஹ்ய துக்க பலினம் பததோ தயாளோ லக்ஷ்மி நிருசிம்ஹ மம தேஹி கராவலம்பம். பொருள்: உலகியல் என்பது ஒரு மரம். அது பாவங்களை விதையாக கொண்டது. கணக்கில்லாத கர்மாக்களாகிய கிளைகளையும் புறக்காரணங்களாகிய இலைகளையும் காமமாகிய பூக்களையும் துன்பமாகிய பழங்களையும் கொண்டது. அதன் மீது ஏறி விழ இருக்கின்றேன். ஹே தயாபரனே, ஸ்ரீ லக்ஷ்மி நிருசிம்ஹா, நீர்தான் எனக்கு கை கொடுத்து காக்க வேண்டும். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம்.